அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த வகுப்பினூடாக நாங்கள் Islam த்தை பற்றிய அல்லாஹுடைய மார்க்கத்தை விளங்குவதற்கான பல வழிமுறைகளை நாங்கள் கையாண்டு பல விஷயங்களை நாங்கள் படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைய வகுப்பின் ஆரம்பமாக நாங்கள் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளின் தொடரை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். நாங்கள் ஸஹீஹுல் புகாரியிலிருந்து ஃபதாயில் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக புகாரியில் வருகின்ற ஒவ்வொரு ஹதீஸாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் கடந்த வகுப்பில் நாங்கள் ரெண்டு ஹதீஸுகளை நாங்கள் பார்த்துருந்தோம். அதில் ஒரு ஹதீஸ் யாருக்கு ஞாபகம் இருக்குது? கடைசியாக நாங்கள் பார்த்த ஹதீஸ், இரண்டு ஹதீஸ்களை நாங்கள் பார்த்துருந்தோம். அதில் ஒரு ஹதீஸ் வந்து ஆ
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிணறு கிணத்துல போயிட்டு காலை போட்டு நின்றாங்க.
ம்
அதுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் அவங்க போகிறாங்க. அப்போ சஹாபி பேர் மறந்து யார்?
அந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறாங்க? அபு மூசா அபு மூசா அல் அஷாரி இல்லையா?
அஷர் அஷர்
அபு மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இது. மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ் புகாரில். உங்கள்கிட்ட ஃபோனில் இருந்தால் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ். அந்த ஹதீஸில் அபு மூசா அல் அஷாரி என்ன சொல்றாரு? நான் இன்றைய நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உது செய்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி போறாங்க. தேடி போனால் அவங்க எங்க இருக்கிறாங்க?
அவங்க பள்ளியில் இருக்கையில்
பீர் அரீசன் செல்லக்கூடிய ஒரு தோட்டத்தில், பீர் அரீசன் செல்லக்கூடிய அந்த கிணத்து கட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப எப்படி உட்கார்ந்து இருந்தாங்க? இரண்டு கால்களையும் கிணத்துக்குள் இட்டவர்களாக அந்த கிணத்து கட்டில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
கொண்டு
அங்க யாரு வராங்க?
அதுக்கப்புறம் அபூபக்கர்
அபூபக்கர் சித்திக் வராங்க. வந்த நேரத்தில் அபூ மூசா அஷ்அரி என்ன செய்யறாரு?
சொல்கிறார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேட்குவேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு வாரேன், உத்தரவு கேட்டுட்டு வாரேன். இப்போ உத்தரவு கேட்டுட்டு வாரேன்னு போனவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க சொன்னால் வர விடுங்க, வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, பஷிருஹு பில் ஜன்னா, சுவர்க்கத்தை கொண்டு நீங்க அவருக்கு நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ் வந்து எங்கட தலைப்புக்கு எந்த எந்த அமைப்புல சம்பந்தப்படுகிறது?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி எங்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்குகிறது. இது அவர்களுக்குரிய ஒரு தனிச்சிறப்பாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. சரியா? அப்ப அதோட சேர்த்து எத்தனை சஹாபாக்கள் வந்தாங்க?
அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு வந்தாங்க.
அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு வராங்க. அவங்களுக்கும் என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு இதே மாதிரி நான் சொர்க்கத்துக்கு நன்மாராயம்.
சுவர்க்கத்தை வர சொல்லுங்க, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மூன்றாவது யார் வராங்க?
உஸ்மான் ரலியல்லாஹு
உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. அவங்க வந்து கிணத்துல எந்த பக்கம் இருந்தாங்க?
மறுபக்கம் முன்பக்கம்
ஆ கிணத்துல தான் இடம் இல்லாம போயிட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க இருக்கிறாங்க, வலப்பக்கமாக அபூபக்கர்லாம் இருக்கிறாங்க, இடப்பக்கமாக யார் இருக்கிறாங்க? உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடம் முழுமையாகி விட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு வந்து என்ன செய்றாங்க? அதுக்கு முன் பக்கமாக இருந்து கொள்கிறார்கள். அப்ப இதுக்கு ஆ, பின்னால் வந்த இல்லையா தாபியங்கள் ஒருத்தர் என்ன சொல்றார் அதுக்கு விளக்கமாக?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹ். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு ஒரு அதாவது ஒரு விளக்கமாக எடுத்துக்கொண்டு கொள்கிறார்? சயீத் இப்னுல் முஸைப் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது, நான் அப்படி விளங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்ப அப்படித்தானே இருக்குது. இப்ப அபூபக்கர் எல்லாம் ரசூல், அது போல என்னது உமர் இப்படி.
உமர் ரலியல்லாஹு
அப்ப அந்த அமைப்புல நான் அதை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சரி, இன்னொரு ஹதீஸ் பார்த்தோம். என்ன ஹதீஸ் பார்த்தோம்? ஆ முக்கியமான ஒரு ஹதீஸ், சின்ன ஹதீஸ் ஒன்று. எனது சஹாபாக்களை திட்ட வேண்டாம் ஆ சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? அவர்கள் ஒரு கையளவு அல்லது அதில் அறவாசி, ஒரு முத்து அல்லது அதில் அறவாசி அவங்க செலவழித்ததும் நீங்க உஹது மலை அளவு செலவழித்த அந்த செலவழிப்பும் அதுக்கு ஈடாகாதுன்றாங்க. ஒரு முத்துக்கும் ஈடாகாது, இல்லை அதை விட அதை விட குறைய அறவாசி, அதனுடைய அறவாசிக்கும் ஈடாகாதுன்னு சொன்னாங்க. இப்ப சஹாபாக்களுடைய சிறப்பை தெளிவாக எடுத்துக்காட்டு. இதுல அபூபக்கரின் சிறப்பு எங்க இருக்குது? அவரும் ஒரு சஹாபி இல்லையா? அப்ப இது வந்து இந்த ஹதீஸ்ல பேரு சொல்லாட்டியும் அவர்களும் உள்ளடக்கப்படுவார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கலாம். சரி, இப்ப நாங்க மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது மலைக்கு ஏறுறாங்க.
அவங்களோட யார் இருக்கிறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, உமர் இருக்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும், இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. அப்ப இவங்களோட சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க? உஹது மலையில ஏறுறாங்க. ஃபரஜஃப பிஹிம், அப்ப அந்த மலை என்ன செஞ்சிச்சு? நடுங்கியது, ஆடியது. ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்புத் உஹுதுன்னு சொன்னாங்க. உஸ்புத்தே, அதாவது உஹுதே, நீங்க என்ன செய்யுங்க, அமைதியாக, உஹுதே நீ அமைதியடை, ஆடாமல் இருன்னு சொன்னாங்க.
அமைதியாக
ஃபஇன்னமா அலைக்க நபியுன், உன் மீது இருப்பது ஒரு நபி. வ சித்தீக், யாரு?
அபு
அபூபக்கர் சித்திக். வ ஷஹீதானி, இரண்டு ஷஹீதுகள், யாரு?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான்
உமர், உஸ்மான். உமர் அலி எல்லாம் என்ன செய்யப்பட்டாங்க?
கொலை செய்யப்பட்டார்.
எப்போ கொலை செய்யப்பட்டாங்க?
அவங்களோட ஆட்சி
ஃபஜ்ர் தொழுவதற்காக வேண்டி தயாராக இருக்கிற நேரத்தில் ஒருத்தன் என்ன செஞ்சான்? இரண்டு பக்கமும் கூறாலான ஒரு ஆயுதத்தால் அவங்களுடைய வயிற்றை கிழித்தான். கிழித்து அந்த மூலமாக என்ன செஞ்சாங்க? மரணிச்சான். அடுத்தது யாரு?
உஸ்மான் ரலியல்லாஹு
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு ஷஹீதாக்கப்பட்டார்கள்?
அவரோட வீட்டில்
அவர்களுடைய வீட்டிலே வைத்து முற்றுகையிடப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப Islam த்தை, அதாவது ஹவாரிஜிகள், Islam த்திலிருந்து வெளியான ஒரு கூட்டம் என்ன செஞ்சார்கள்? அவர்கள் வந்து முற்றுகையிட்டு அவர்கள் அவர்களை கொண்டார்கள். இந்த வரலாறு நாங்கள் பார்க்கலாம். அப்ப இரண்டு, அதாவது ஒரு நபி, ஒரு சித்திக், அடுத்தது இரண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொல்லி காட்டினார்கள். அப்ப இதுல வந்து இந்த ஹதீஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இதுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு தெளிவாக வருது, வருகுதா இல்லையா? அப்புறம் உண்மையாளர் என்பதை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே கூறி காட்டினார்கள். அப்ப இந்த இந்த இடத்துல வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அதே போல மூவாயிரத்தி அறுநூத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ் நாங்க ஏற்கனவே பார்த்த ஹதீஸ் ஒன்று. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒரு கிணற்றுல தண்ணி இறைப்பதை போன்று கனவு கண்டாங்க இல்லையா? அதுல உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களா இல்லையா? அவர் தண்ணி இறைக்கிறாரு, ஆனா அதுல என்ன இருக்குது? ஃபீஹி தஅஃபுன்டாங்க, அதுல ஒரு பலகீனம் இருக்கிறது என்று சொன்னாங்க. அப்ப அவங்களுடைய ஆட்சி காலம் குறைய இருக்கிறத சுட்டி காட்டினாங்க. உமர் வந்து இறைச்சாரு, அதுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க?
அவங்க பலமான
ஆ, இவரை போன்று தண்ணி இறைக்கக்கூடியவர் நான் காணவே இல்லை, இவரால நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, பிரயோசனம் அடைந்தார்கள் என்கிறதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் மூலமா சுட்டி காட்டினாங்க. அப்ப இது வந்து எதை காட்டுகிறது?
அவங்களோட
ஆட்சி காலம் குறுகியது. அதே நேரத்தில் எனது மரணத்துக்கு பின்னால ஹலீஃபாவாக வரக்கூடியவர், முதலாவது ஹலீஃபாவாக யார் வருவார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வருவார்கள் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கிறது. இது அவர்களுடைய சிறப்பை விவரிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சரி, அது வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ், அது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னி லவாகிஃபுன் ஃபீ கௌமி, நான் என்ன செய்கிறேன்டா, ஒரு கூட்டத்துக்கு மத்தியில நான் நிற்கிறேன். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி அங்க இருக்கிறவர்கள்லாம் பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் ஒரு கட்டிலில், ஒரு உயரமான ஒரு கட்டிலிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதா ரஜுலுன் மின் ஹல்ஃபி, அந்த நேரத்தில் எனக்கு பின்னால் ஒருவர் இருக்கிறார். வதஅ மிர்ஃபகஹு அலா மன்கிபி, அவருடைய கை என்ன செய்கிறாரு, எந்த தோள் புயத்தில் வச்சிருக்கிறார். யக்கூலு, அவர் என்ன சொல்றாருண்டா, ரஹிமகல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. இன் குன்துல அர்ஜு ஐ யஜ்அலகல்லாஹு மா சாஹிபைக், நான் உங்களை உங்களுடைய இரண்டு தோழர்களுடன் அல்லாஹ் வைப்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அல்லாஹ் அதோடு சேர்த்து விடுவான். இப்ப சேர்த்து அவ யார் ரெண்டு தோழர்களும்? அபு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும். லிஅன் லிஅன்னி கஸீரம் மிம்மா குந்து அஸ்மஉ, நான் ஏன் தெரியுமா, நான் அதிகமாக கேள்விப்படுவதெல்லாம் யகூலு குந்து வ அபூபக்கர் வ உமர். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னா, நான் நானும் அபூபக்கரும் உமரும் இருந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் அந்த பயணத்தில் இருந்தோம், அல்லது நானும் அபூபக்கரும் உமரும் அங்கே சென்றிருந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் அந்த இந்த சம்பவத்தை குறித்து சொல்லி அந்த இடத்தில் நாங்கள் இருந்தோம் என்பதைத்தான் நான் அதிகமாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்ப அவர் சொன்னா வஃஅல்து அபூபக்கர் வ உமர், நானும் அபூபக்கர் உமரும் நாங்கள் இதை செய்தோம். வந்தலக்து அபூபக்கர் வ உமர், நானும் அபூபக்கரும் உமரும் என்ன செய்தேன், நாங்கள் சென்றோம். அப்ப இதைத்தான் நான் அதிகமாக நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வதை நான் செவியுற்றிருக்கிறேன்.
ஃபஇன் குன்து லஅர்ஜு அன் யஜ்அலக அல்லாஹு மஅஹுமா. அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். நிச்சயமாக நான் உங்களையும் அவர்களோட அல்லாஹ் சேர்த்து விடுவதை நான் எதிர்பார்க்கிறேன், ஆதரவு வைக்கிறேன். அப்ப இத இது இது யாரு யாரு சொல்றாங்க, யாருன்னு தெரியாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒரு கூட்டத்துக்கு நடுவுல நிக்கிறாரு. அவங்களோட தோள் புயத்தில் ஒருத்தர் கையை வச்சுட்டு இதெல்லாம் சொல்றாரு, இந்த வார்த்தைகள்லாம் சொல்றாரு. இப்ப இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு இப்னு அப்பாஸ் திரும்பி பார்க்கறாங்க யாருண்டு, ஃபஇதாஹு அலி இப்னு அபி தாலிப். யார் அது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இது எந்த நேரம்? இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரண தருவாயில் நடந்த ஒரு விஷயம், மரண தருவாயில் நடந்த ஒரு விஷயம். சரி, இதுல வந்து எங்களுக்கு தலைப்புக்கு உரிய விஷயம் என்ன இருக்குது? இதுல அபூபக்கர்லான சிறப்பு எங்க சொல்லப்பட்டிருக்குது? உமர் ரலியல்லாஹு சிறப்பு தானே சொல்லுது இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் விளங்கிச்சா என்னண்டு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? மரண படுக்கையில ஒரு கட்டில வளர்த்தாட்டப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு கூட்டம் நிக்குது. அதுல யார் நிக்கிறா? இப்னு அப்பாஸ் நிக்கிறான். பின்னுக்கால ஒருத்தர் வந்து இவங்களோட தோள் புயத்துல ரெண்டு கைகளையும் வச்சு கொண்டு சில வார்த்தைகள் சொல்றார். என்ன சொல்றாரு? அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, உங்களை உங்களோட ரெண்டு தோழர்களுடனும் அல்லாஹ் வைப்பான், அதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? அதிகமாக நான் கேள்விப்பட்டதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அபூபக்கரும் நானும் அபூபக்கர் உமரும் அதை செய்தோம், நானும் அபூபக்கர் உமரும் சென்றோம். இப்படியான வார்த்தைகளைத்தான் நான் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கை வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து நான் செவியுற்றிருக்கிறேன். அல்லாஹ் உங்களை அவர்களுடன் சேர்த்து விடுவான். அப்படி சொன்ன நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க? திரும்பி பார்த்தா யார் அங்க? அலி ரலியல்லாஹு இருக்கிறான். சரி, அப்ப இந்த ஹதீஸ் அபூபக்கர் ரலியல்லாஹு சிறப்பை எங்க சொல்லுது?
அடுத்த அடுத்தபடியாக
நபியாளரோட இருக்கிறாங்க ஆல்ரெடி
இல்ல அடுத்தபடியாக
ஆ
அதே மாதிரி உங்களும் இருப்பாங்கன்னு தான் அதை குறிக்கும்.
இல்ல அடுத்தபடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றதுனால அவங்களுடைய அவங்களுடைய சிறப்பு
ஓ, நீங்க என்ன சொன்னீங்க?
அபூபக்கர் ரலியல்லாஹு ஆல்ரெடி அவங்களோட நபியாளரோட இருக்கிறாங்க,
ஓ
வஃபாத்தாவே சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. இப்போ நீங்களும் அதில் சேர்க்கிறீங்க.
சரி, அவங்க என்ன சொல்றாங்கண்டா, அதாவது இதுல நாங்க தெளிவாக வார சிறப்பு என்னண்டா, அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற நேரத்தில் அபூபக்கர் நானும் அதை செய்தோம், அபூபக்கர் உமரும் நாங்கள் என்ன செஞ்சோம், போனோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடே இருக்கக்கூடியவங்க யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களோட தோழமையை, அதனுடைய அந்த பலம், அதனுடைய உறுதியை தெளிவுபடுத்தக்கூடியதாக இந்த ஹதீஸ் இருந்து கொண்டு இருக்கிறது. அவங்க சுவர்க்கம் இல்லையா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஒருவர் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரி, அப்ப இந்த அளவோடு நாங்கள் என்ன செஞ்சு கொள்வோம், இந்த அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக வருகின்ற இந்த பாடத்தை நாம் முடிச்சு கொள்வோம். எங்களுடைய அடுத்த பகுதி என்னது? ஃபிக்ஹுடைய பகுதி. அந்த பகுதிக்கு நாங்கள் போவோம். வ ஆஹிரு Dawa அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.